வணக்கம். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படுகின்ற சனி வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்களை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். நான் உங்கள் ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். Bharat Karma Healing சென்டர் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து சனி வக்ர பெயர்ச்சியால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவகோள்களுக்குரிய ரத்தினங்கள், எந்திரங்கள், மாலைகள், ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. விருப்பப்படுகின்றவர் எங்களை அணுகலாம். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பதிவை முழுமையாக கேளுங்கள். சனியோடைய வக்ரம் எப்படி ஏற்படுகின்றது என்பதும் அவற்றிலே குரு பார்வை எவ்வாறு ஏற்பட போகின்றது என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். சனி பகவான் காலபுருஷனின் கர்மக்காரகன். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடான மகரத்திற்கும் பதினோராம் வீடாகப்பட்ட கும்பத்திற்கும் அதிபதி. சனி பகவான் பொதுவாக அசுப கிரகம். பொதுவாக சனி என்றால் எல்லோருக்கும் ஒரு பயம். ஆனால் அதே சமயத்தில் சனி நீதி தேவன். நம்மளுடைய செயலுக்கேற்ப கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை கொடுப்பவரைத்தான் சனி பகவான். ஆகையால் தான் காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு. காலபுருஷன் என்பது முதலாவது வீடு. பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவது வீடு மேஷம். அந்த மேஷ ராசியே காலபுருஷனின் வீடு. அந்த மேஷ ராசியில் சனி பகவான் நீச்சம் பெறுவார்.
பொதுவாக மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவ்வாறு செவ்வாயாகப்பட்டவர் சனியோடைய வீடாகப்பட்ட மகர ராசியிலே உச்சம் பெறுகிறார். எவ்வாறு நம்மளுடைய ஜோதிடம் விரிந்து பறந்து நம்மளுடைய ஞான கண்களை விரிக்கிறது என்று பாருங்கள். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடான கர்மகாரகனாகப்பட்ட சனீஸ்வர பகவான் ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர். காலபுருஷனின் வீடாகப்பட்ட மேஷராசியில் தான் நீச்சமே அடைகின்றார். அதே சமயத்தில் சனி பகவானுடைய வீடாகப்பட்ட மகரம் மற்றும் கும்பத்திற்கு இருபுறமும் குருவோடைய வீடாகப்பட்டது வரும். நவ கோள்களிலே முழு சுபர் யாரென்றால் அது ஒரே ஒருவர், அது குரு பகவான் மட்டுமே, தேவகுரு. அப்படிப்பட்ட குரு பகவானே மகரம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம், சனியோடைய வீடு, அதற்கு அடுத்தது த மீனம். அதே போலவே மகரத்துக்கு பனிரெண்டாம் வீடு தனுசு. இந்த இரண்டு வீடும் தனுசும் மீனமும் குருவோடைய வீடு. ஒரு சனி பகவான் கொடியவர் என்று பார்க்கின்ற பொழுது கொடியவர் என்று அறிந்து கொண்டு பயப்படுகின்றவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, சனிய பகவான் கொடியவர் அல்ல. நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ப, நம்மளுடைய கர்மா என்றால் என்ன, நாம் செய்கின்ற செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவானே ஒழிய அவர் எல்லோருக்கும் தீமைகளோ தீங்குகளோ அசுப பலன்களையோ கொடுப்பவர் அல்ல. ஜோதிடத்தில் நிறைய பேர் சனி பகவான் பலன்கள் கெட்ட பலன்கள் என்று கூறி கூறி மக்கள் மனதில் அது பதிந்து விட்டது. சனி பகவான் என்றாலே ஒரு பயம் வந்து விட்டது. அஷ்டம சனி, ஏழரை சனி என்று ஒரு அலறல் வந்து விடுகிறது ராசிக்கு வருகிறார் என்றால். அதே போலவே கும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசியும் சனீஸ்வரருடைய வீடு. கும்பராசிக்கு அடுத்த வீடு மீனம், அது குருவோடைய வீடு. கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு என்றால் அது மகரம், சனியோடைய வீடு. அதற்கு பின்னால் பார்க்கின்ற பொழுது தனுசு வருகிறது. எனவே சனி பகவானுடைய வீடு மகரம் கும்பம் என்றால் அது இருபுறமும் குருவோடைய வீடு. இங்கு மகரம் கும்பம் என்று பார்க்கும்போது சனி என்பது ஒரு கிரகம்தான், அந்த ராசியாக அதை இரண்டாக பிரிக்கின்றார்கள். காரணம், ஜோதிடத்திலே மகரம் கும்பம் சனியோட வீடு என்றால் மகர ராசிக்கு மட்டும் சூரியனுடைய ஒளிப்படும், கும்ப ராசிக்கு எப்பொழுதும் சூரியனுடைய ஒளிப்படாது. ஆகையால் கிரகம் ஒன்றுதான், குரு ஒருவர் தான். ஆனால் குருவுக்கு இரு வீடு இருக்கின்றது, அது தனுசு மற்றும் மீனம் என்று நாம் நம்மை பார்த்து கொள்ளும்போது ராசி இரண்டாக இருந்தாலும் ஆனால் கிரகம் ஒன்றுதான். ஆகையால் சனி என்கின்ற கிரகம் இருபுறமும் குரு என்று இருப்பதனால் சனி இயற்கை அசுபர் என்றாலும் அவருக்கு பக்கத்திலே எப்பொழுதும் நல்லவர்கள் இருந்தால், ஒரு கொடிய மனிதருக்கு பக்கத்தில் ஒரு நல்லவன் கூடவே இருந்தால் எப்பொழுதும் தீங்கு சீய செயல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு ஒரு அறிவுரை ஆலோசனை நல்லவர் கூறுவார், வேண்டாம் தவறு என்று.
ஒரு நல்லவர் இருந்தாலே எவ்வளவு நமக்கு நல்ல யோசனைகள் சிந்தனைகள் ஏற்படும். ஆனால் குரு என்பவர் மகான், முழு சுபர். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு தீங்கை செய்ய வேண்டிய எண்ணம் கொண்ட ஒரு பக்கத்தில் ஒரு மகான் மகரிஷி இருந்தால் எப்படி நமக்கு கெடுதலை செய்ய வேண்டும்? ஆகையால் சனி பகவான் நம்முடைய செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய கர்மக்காரகன். குரு என்பவர் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய கிரகம் என்கின்ற பொழுது குரு எப்பொழுதும் சனிக்கு நன்மையை செய்ய போதிக்க வைப்பார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சனி பகவான் மீன ராசியிலே குருவோடைய வீட்டில் இருக்கின்றார். குருவோடைய வீட்டில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ரம் அடைகின்றார். அவ்வாறு மீன ராசியிலே குருவோடைய வீட்டிலே சனி வக்ரம் அடைவது ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்றால் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வக்ரமாக நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒன் தேர்ட்டி எயிட் டேஸ் அவர் வக்ரமாக இருக்கப் போகின்றார். இவற்றிலே சனிக்கு வீடு கொடுத்த குருவோடைய பார்வையும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு மிதுனத்திலிருந்து அதிசாரமாக குரு வருகின்றார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அக்டோபர் பதினெட்டில் இருந்து குருவோடைய பார்வையும் சனி பெறுவார். அதாவது சனி குரு பகவான் தற்பொழுது மிதுன ராசியிலே மிதுன ராசியில் இருக்கின்றவர் அதிசாரமாக ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கடகத்துக்கு வந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருவார். அது நான் குரு பயிற்சியிலே கூறியிருக்கின்றேன். குரு பயிற்சி பலன்களை பார்த்தவர்களுக்கு அது தெரியும். இதுவரை பார்க்காதவர் அவற்றை பாருங்கள். ஆகையால் குருவோடைய பார்வையும் சனி பெறுகிறார். இங்கு சனி வக்ரம் அடைகின்றார். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் அடைகின்ற பொழுது தன் நிலை மாறுவார்கள். ஒரு கெட்டவன் வக்ரம் அடைகின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மைனஸ் மைனஸ் சேர்கின்ற பொழுது ப்ளஸ் ஆகிவிடும். நெகட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிவிடும். ஆகையால் வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமாக இருக்கும். ராகு கேது என்கின்ற நிழல் கிரகங்கள் எப்பொழுதும் வக்ரகதியில் இருப்பார்கள். சூரியனால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களே சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன். சந்திரனுக்கு எப்பொழுதும் வக்ரம் இல்லை. ஏனென்றால் அவர் தேய்பிறை வளர்பிறை என்று அமாவாசையும் வருவார், பௌர்ணமி வருவார். ஆகையால் இந்த ஐந்து கோள்கள் வக்ரம் அடைவார்கள். சனி, குரு, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆகவற்றில் ஆண்டு கோள்களிலே மிக நீ ஆண்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர பயிற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவ்வாறு வக்ரம் அடைகின்ற சனீஸ்வர பகவான் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலன்கள் கொடுக்கவிருக்கிறார் என்பதை பாருங்கள்.
சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான மீன ராசியில் அஷ்டம சனியாக அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வக்ரமடைகிறார். அதற்குரிய பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள சிம்மராசி அன்பர்களே, தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை கொண்ட உங்களுக்கு ராசியாதிபதி சூரிய பகவான் அறிந்தது. உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரியனுக்கு ஜென்ம பகை கொண்டவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் எட்டாம் இடம் மீன ராசியிலே அஷ்டம சனியாக தற்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று மீன ராசியிலே அவர் வக்ரமடைகிறார். பொதுவாக சூரியனால் தான் கிரகங்கள் வக்ரமடையும். சனி, குரு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்கள் வக்ரம் சூரியனால் ஏற்படக்கூடியது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஜென்ம பகை கொண்ட சனி பகவான் எட்டாம் இடமான மீனராசியில் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நன்மையா யோகமா என்றால் நிச்சயம் நன்மை, யோகம். காரணம், ஒரு கிரகம் அசுப பலன்களை கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைந்தால் தன் நிலை மாறுவார். அவ்வாறு அசுப பலன்கள் கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் வக்ரம் அடைகின்ற பொழுது தன் நிலை மாறி நற்பலன்களை கொடுப்பார். நிச்சயம் கெடு பலன்கள் அசுப பலன்களை கொடுக்க மாட்டார். நற்பலன்களை விட முதல்ல அசுப பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கவில்லை சனீஸ்வர பகவான் என்றாலே மகிழ்ச்சி நமக்கு, சிம்மராசி நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு. காரணம், சனி பகவான் உங்களுக்கு முதலில் ஜென்ம பகை, ஆறாம் இடம் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அப்படி பார்க்கின்ற பொழுது ஏழாம் இடம் உறவுகளை குறிக்கக்கூடிய, கணவன் மனைவி உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். பொதுவாக அனுபவத்தில் சிம்ம ராசியில் பிறக்கின்றவர்கள், சிம்ம லக்னத்தில் பிறக்கின்றவர்களுக்கு இல்லற வாழ்க்கை பெரிய அளவிலே மகிழ்ச்சி கொடுப்பதில்லை. அது சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. இது அனுபவ உண்மை, ஜோதிட அனுபவ உண்மை. எப்படி இருப்பினும் இப்பொழுது அவர் அஷ்டம சனியில் அமர்ந்திருக்கின்றார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் வக்ரமாக சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அஷ்டம சனியால் பாதிப்பு இல்லை. சிம்மராசி நண்பர்களே, முதலில் நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எட்டில் சனி இருந்தாலும் ஏழாம் இடம் என்கின்ற கும்பராசியில் ஒரு கிரகம் ஒரு கிரகம் இருந்தால் போதும், அஷ்டம சனியால் பாதிப்பில்லை. அது கோச்சார வேதை. கோச்சார பலன்களை கூறுகின்ற பொழுது கோச்சார வேதையை மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது நல்ல ஜோதிடருக்கு மிகவும் முக்கியம், கடமை.
அப்படி பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஆகையால் அஷ்டம சனியால் ராகு கேது பெயர்ச்சி வரை உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இங்கு ராகு கேது தனி, அது நான் ராகு கேது பெயர்ச்சியிலும் போட்டிருக்கின்றோம், குரு பெயர்ச்சி போட்டிருக்கின்றோம். இப்போ போட்டு கொண்டிருக்கின்றது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சனி வக்ர பெயர்ச்சி. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது எட்டில் சனி வக்ரம் அடைவதும், அதுவும் அந்த வீடு குருவோடைய வீடாக இருப்பதும், குரு தற்பொழுது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதும், அவர் பிறகு பன்னிரெண்டுக்கு அக்டோபர் பதினெட்டு வருவார். அதாவது அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வருவார். அவ்வாறு வருகின்ற பொழுது குருவோடைய பார்வையும் சனியின் மீது ஒன்பதாம் பார்வையாக இருக்கும். அதுவரை எட்டில் சனியும் குரு சனிக்கு நான்கிலே கேந்திரத்தில் இருப்பதினால் இந்த வக்ர காலம் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். எந்த ஒரு முறையில் செயலிலும் சனியால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம் என்பது ஆறு எட்டு பனிரெண்டு, அவை அசுபஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆறு எட்டு பனிரெண்டிலே எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் ஜாக்பாட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். எட்டாம் இடம் என்பது கௌரவம், பணபலம், ஆயுள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வம்பு, திடீர் வழக்கு, திடீர் சிறை தண்டனை, இவையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். சிறை தண்டனை யாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பதில்லை. திடீரென்று ஒரு பிரச்சனையில் நாம் சிக்கிக்கொள்வோம், அதிலே நமக்கு பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்படும். அதற்கான ஒரு சட்டத்தின் முன்னால் பிரச்சனைகள், அது தனியான ஒரு முக்கியமான விஷயம்தான் அவையும். அதற்காகத்தான் சட்டத்தின் ஆட்சி என்கின்ற வகையில் நாம் சட்டத்திற்கு பயப்படுகின்றோம். ஆகையால் இவையெல்லாம் எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆகையால் தான் ஏழரை சனியை விட அஷ்டம சனி அதிக கவனம் எச்சரிக்கை வேண்டும் என்பது ஒரு உண்மையான விஷயம். ஏழரை சனியை விட அஷ்டம சனியை அதிக பாதிப்புகளை கொடுக்கும். இவை காரணம் நான் கூறியது தான். திடீர் பிரச்சனைகள், திடீர் கௌரவம், திடீர் கௌரவம் கொடுக்கக்கூடியதும் எட்டாம் இடம் தான். திடீர் சும்மா போய்கிட்டு இருப்பார், ஒரே நாளில் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லை பார்க்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரே நாளிலே பதினான்கு வயது சிறுவன் வைபவ் சூரியவன்சி என்கிற உலக புகழை பெற்றுவிட்டார். திடீர் அதிர்ஷ்டம் தானே அது. அந்த இடத்தில் ஆட வேண்டிய ஒரு மனிதர் ஆடவில்லையே. சஞ்சு சாம்சன் ஆடியிருந்தால் அந்த தம்பிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்காதே. இதுதான் திடீர் வெற்றி, இதுதான் திடீர் புகழ். இதெல்லாம் எட்டாம் இடம், இதெல்லாம் எட்டாம். அதனால்தான் ஒரு ஜாதகத்தில் ஒரு இடம் பெரிது, ஒரு இடம் இல்லை, அது வேணவே வேணாம் என்று நம்மளுடைய மகரிஷிகள் கூறவே இல்லை. எல்லா ராசியும் நல்ல ராசியே, எல்லா லக்னமும் நல்ல லக்னமே, எல்லா கிரகமும் நல்ல கிரகமே, அதே போலவே எல்லா ஸ்தானங்களும் நல்ல ஸ்தானமே. சனியை கண்டால் பயம், குருவை கண்டால் ஐப்பா குருப்பா அப்படின்ட்டு குருவோடைய தசையிலே பிரச்சனைகளை சந்தித்தவர்களும் இருக்கிறார்கள். சனி தசையிலே மிகப்பெரிய யோகத்தை சந்தித்தவர்கள் வளர்ந்தாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆகையால் சிம்மராசியிலே பிறந்தவர்கள் உங்களுக்கு எட்டில் சனி வக்ரம் அடைவது திடீர் புகழை கொடுக்கும், திடீர் வெற்றி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
நீண்ட நாட்களாக நீங்கள் சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஏற்பட போகின்றது. வெற்றிகள் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களை உதாசீனப்படுத்தினவர்கள், ஏளனமாக பார்த்தவர்கள், பேசியவர்கள், கேலி கிண்டலை செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் துணிச்சலாக எந்த ஒரு முடிவுகளையும் தைரியமாக நீங்கள் எடுக்கலாம். எட்டில் சனி இருக்கிறாரே என்ற பயம், அச்சம் மற்றும் ஒரு சயக்கம் வேண்டாம். இந்த காலம் உங்களுக்கு நன்மை. பொதுவாக தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் மறையும். குறிப்பாக கணவன் மனைவி உறவிலே இருந்த குழப்பங்கள், மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்ரகால சனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அவர்தானே ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழுக்கும் அதிபதி. ஆகையால் கடன் பிரச்சனை தீரும். கடன் ஆறுக்குரியவன் எட்டிலே திடீர் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விபரீத ராஜயோகத்தையும் இப்போ வக்ரகாலங்களிலே சனி பெறுவார். பொதுவாக சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் நீங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்திருந்தால் நிச்சயம் அது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட ஜாதகத்தில் சிம்ம ராசியில் பிறந்துட்டீங்க. ஆகையால் உங்களுக்கு வந்து சனி தசை என்பது உங்களுக்கு நீண்ட நாட்கள் ஆண்டுகள் கழித்துத்தான் வரும். ராகு தசை குரு தசைலாம் முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு சனி. ஆனாலும் அது வயோதிக காலத்தில் தான் வரும். ஆனால் உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக விரைவில் வர ஒரு மத்தியம வயதிலே வரும். இருப்பினும் எங்கு இந்த கால இந்த நேரத்தில் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஜாதகத்திலும் சனி வக்ரமாக இருந்தால் நல்ல யோகத்தை கொடுப்பார், நல்ல வெற்றிகளை கொடுப்பார். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் ஏற்றத்தை பெறுவீர்கள், தன யோகம் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதுக்கடுத்து உத்தியோகத்தில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், கடின உழைப்பை கொடுத்தாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஏக்கம் மறையக்கூடிய காலமாக இந்த சனி வக்ரகாலம் உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகம் வெற்றிகளையும் மேன்மைகளையும் பெறக்கூடிய ஒரு காலமாகும். சனியால் பாதிப்பு இல்லை. நான் முதலாவதாக கூறியது சனியால் பாதிப்பு இல்லை. முன்னுரையிலே நான் மிக விரிவாக கூறியிருக்கின்றேன். சனி குரு எப்படி ஒரு ஜாதகத்தில் சனிக்கும் குருவுக்கும் ஒரு பரஸ்பர உறவு எப்படி இருக்கு என்று முன்னுரையிலே சனி கூறியிருக்கிறேன். காரணம், சனியோடைய முன்பின் வீடுகள் குருவோடைய வீடுகளாக வரும். அதை தெளிவாக முன்னுரையிலே கூறியிருக்கின்றேன். அவற்றை கேளுங்கள். அவற்றை நீங்கள் மிக மிக விருப்பமாக கேட்கின்ற பொழுது புரிந்து கொள்ளவும் முடியும். ஆகையால் இந்த சனியோடைய வக்ர காலம் உங்களுடைய தொழில் வியாபார உத்தியோகத்தில் வெற்றிகளை கொடுக்கும். அடுத்ததாக சனி பார்வை பெறுகின்ற இடங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சனி குரு, அதுக்கு அடுத்தது செவ்வாய், இவர்களுக்கு விசேஷ பார்வை. இவற்றிலே குரு செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதிகள். அதே சமயத்தில் சனி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய பகை கொண்டவர். ஆகையால் இப்போ வக்ரமாக சனி பார்வை செய்கின்ற இடங்கள் என்று பார்க்கின்ற பொழுது மீனத்தில் இருந்து சனி மூன்றாம் பார்வையாக சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை கொண்டது அறிந்த ஒன்று.
அவ்வாறு மூன்றாம் பார்வையை ரிஷப ராசியை பார்ப்பார். சுக்கிரனுடைய வீட்டை பார்ப்பார், தன் நண்பனுடைய வீட்டை பார்ப்பார். அந்த வீடு மிகவும் வேகமாகும், அந்த வீடு மிகவும் வீரியமாகும். ஏனென்றால் வக்ரம் பெறுகின்ற கிரகம் வீரியமாக செயல்படும், வேகமாக செயல்படும், ஆக்ரோஷமாக செயல்படும். ஆகையால் அந்த இடத்தை சனி உசுப்பி விடுவார், அவற்றை தூரிதப்படுத்தி விடுவார். ஆகையால் அந்த இடம் சிறப்பு பெறுவதனால், அதாவது உங்கள் ராசிக்கு பத்துக்குரியவரும் சுக்கிரன், அது உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரியனுக்கு பகை. இருப்பினும் அந்த இடம் சனி வக்ர பார்வை அந்த இடம் வேகம் பெறுகின்றது. ஆகையால் பத்தாம் இடம் பலம் பெறுகின்றது. தொழில் வியாபார உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடம் பத்தாம் இடம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மக்காரகன் சனீஸ்வர பகவான் கர்மஸ்தானம் என்கின்ற பத்தாம் வீட்டை பார்க்கிறார். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு மகரம். காலபுருஷன் என்பால் மேஷம் முதலாவது வீடு, அதுதான் காலபுருஷம். அந்த காலபுருஷ தத்துவத்தில் அதற்கு பத்தாம் வீடு சனியுடைய வீடு என்பதனால் தான் சனி கர்மக்காரகன். ஆகையால் கர்மக்காரகன் உங்கள் ராசிக்கு கர்மஸ்தானமான ரிஷப ராசியான பத்தாம் இடத்தை பார்ப்பதினால் தொழில் வியாபார உத்தியோகம் மிக சிறப்பான ஏற்றத்தை பெறும். புதிய தொழில் புதிய வியாபாரம் துவங்கக்கூடிய யோகம், தடைகள் இல்லை. அதே சமயத்தில் ஏழாம் இடத்துக்குரிய சனி உங்களுக்கு இப்பொழுது பத்தை பார்ப்பதினால் உறவு, அதாவது கூட்டு தொழிலிலே சிறப்பு பெறும். அந்த மாதிரி கூட்டு பங்கு, ஒரு நல்ல பெரிய மனிதர், பெரிய பணக்காரர் உங்களுக்கு நாடி உன்னிடம் திறமை இருக்கு. ஏன்னா Simma ராசியில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளி, வேகமாக திறமையை காட்டக்கூடியவர்கள், தலைமை பண்புக்குரியவர்கள். சூரியன் இல்லையா ராசிக்கு அதிபதி, தலைமைக்குரியவர் இல்லையா? ஆகையால் ஒரு பெரிய மனிதர், பணக்காரர் உங்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து நாம் இருவரும் சேர்ந்து ஒரு தொழில் செய்யலாம், ஒரு வியாபாரம் செய்யலாம் என்று அணுகக்கூடிய ஒரு காலமாக இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி வக்ர காலம் உங்களுக்கு ஏற்படும். அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கடுத்து உத்தியோகத்தில் திடீர் வெற்றி, திடீர் உயர்வு, திடீர் பதவி உயர்வு, திடீர் ஊதிய உயர்வு. அயல் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்களுக்கு இந்த மாதிரியான திடீர் வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு வேறொருவரை தேர்ந்தெடுத்திருக்கின்ற நிலையில் அவர் வேண்டாம், எனக்கு இப்பொழுது போக விருப்பமில்லை என்று அதற்கு அடுத்த நிலையில் நீங்கள் இருந்தால் அதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். எதிர்பாராத நன்மையாக அது உங்களுக்கு அமையும். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகம் பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் சிறப்பை பெறுகிறது. அதுக்கு அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் கன்னி ராசியை சனி ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. இந்த இடத்தில் சனி தனத்தை கொடுப்பார். காரணம், பத்தாம் இடத்தையும் பார்ப்பதுனா பத்தாம் இடம் பணம் வரவை கொடுக்கக்கூடிய இடம். ஒரு தொழில் வியாபாரம் என்றால் அது வந்து நமக்கு லாபம் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து உத்தியோகம், நம்மளுடைய திறமைக்கேற்ற வருமானம் வர வேண்டும். அப்படி பார்க்கிற அந்த பத்தாம் இடத்தை பார்க்கின்ற சனி அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார், தனத்தை கொடுப்பார். அதே சமயத்தில் அவர் குடும்பம் ஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்றால் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. குடும்பத்திலே நம்மை அமைதியை கொடுப்பார். ஏனென்றால் ஏழாம் இடத்துக்கு சனி அதிபதி. அவர் குடும்பம் என்றால் கணவன் மனைவி அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது உறவுகள், நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் கணவர், அவர்களிடம் ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இருப்பினும் ஏழிலே ராகு இருக்கிறார். ஏழிலே ராகு இருக்கும்போது ஆறில் கிரகம் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆறில் மாதக்கோள்கள் இப்போதைக்கு இந்த வக்ர காலங்களிலே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் குடும்பத்தில் அமை அன் கணவன் மனைவி உறவிலே அன்பை கொடுப்பார். ஆனால் உங்கள் வாக்குஸ்தானமும் இரண்டாம் இடம் என்றால் வார்த்தையிலே தேவையில்லாமல் உங்களை பேச வைப்பார். காரணம், Simma rasi என்றாலே துடுக்குத்தனமாக பேசக்கூடியவர்கள், தைரியமாக பேசக்கூடியவர்கள், பயம் இல்லாமல் எவற்றையும் எடுத்தெறிந்து பேசக்கூடியவர், எதிர்த்து பேசக்கூடியவர்கள், எடுத்தெறிந்து என்பதை விட எதிர்த்து பேசக்கூடியவர்கள் Simma rasi சகோதர சகோதரிகள். ஆகையால் வாக்குஸ்தானமும் இரண்டாம் இடம் தான், அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும் நீங்கள். அதுக்கு அடுத்தது கல்வி. கல்விக்கும் சனிக்கும் ஆகவே ஆகாது. கல்வியிலே கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். வார்த்தையை நீங்கள் விட்டுருவீங்க, பேராசிரியர் ஆசிரியரை நீங்கள் முறைச்சிப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து அப்பா அம்மாவை கூட்டு போகிறதா இருக்கும் மாணவ கண்மணிகள். ஆக கல்வி இது மாணவ கண்மணிகளுக்குரியது. ஆனால் அந்த கல்வி ஸ்தானத்தை சனி பார்ப்பதனால் கவனம் வேண்டும். இவை இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால். அதற்கு அடுத்ததாக சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். நான் அந்த தனுசு ராசி குருவோடைய வீடு. ஆகையால் குருவோடைய வீட்டில் சனி மீனத்தில் அமர்ந்து இன்னொரு வீடான தனுசு ராசியை பத்தாம் பார்வையாக பார்ப்பதனால் தான் நான் முன்னுரையிலே சனிக்கும் குருவுக்கும் உள்ள உறவை கூறியிருக்கின்றேன். பத்தாம் இட பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதும் குருவும் பார்ப்பதினால் நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவிலே பூர்வீகத்தில் நன்மை, பூர்வ புண்ணிய நன்மையால் புகழ் மற்றும் தன லாபம் மற்றும் பெரிய அளவிலே சமூக அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வக்ர காலங்களிலே சனியும் பார்ப்பார், குருவும் பார்ப்பார். குருவுடைய சொந்த வீடு தனுசு. சனியும் குருவும் காலபுருஷனுக்கு ஒன்பது பத்துக்குரியவர்கள். ஆக காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசு, பத்தாம் வீடு மகரம். அவ்வாறு பார்க்கும்போது பத்தாம் பார்வையாக தனுசை பார்க்கின்ற அந்த ஐந்தாம் ராசி உங்களுக்கு அது தனுசு ராசி யோகம் பெறுகின்றது. எனவே சனியோடைய ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற இந்த காலம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம். ஐந்தாம் இடம் ஒன்றது நம்மளோட பூர்வ புண்ணிய பலத்தின் அடிப்படையில் வர அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். இது சனியால் அதிகப்படும் குருவும் பார்ப்பதினால். மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது சனியோடைய பார்வையில் ரிஷபம் மற்றும் தனுசு பலம் பெறுகின்றது. கன்னியும் பலம் பெற்றாலும் வார்த்தையிலே பொறுமை, நிதானம், சின்ன விஷயத்தில் வார்த்தையை பளிச்சென்று வார்த்தையில் கொட்டி நொறுக்கென்று கொட்டி விடுவீர்கள். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தாலே நறுக்கென்று பேசிவிடுவார்கள், எலித்தெழுந்து பேசிவிடுவார்கள். அதுதான் அந்த சிம்ம ராசிக்குரியது. ஆகையால் இப்பொழுது இரண்டிலே சனி பார்க்கின்ற நிலை இரண்டாம் இடத்தை இருப்பதனால் வார்த்தையிலே கவனம் வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். வாக்கு கொடுத்தால் காப்பாற்றக்கூடியவர்கள் நீங்கள். அதற்காக எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக தேவையில்லாமல் ஒரு விஷயத்தில் தலையிடக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வரும். வார்த்தைகளை கொடுத்துக்கிட்டு அவங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ண போவீங்க.
அவங்களுக்காக சண்டை போட போவீங்க. இதெல்லாம் Simma rasi சின்ன வயசுலேருந்தே இருக்கும். எல்லாத்துலேயும் துணிச்சலாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் சும்மா அப்பா வந்து நீ என்ன பண்ணுவ நான் என்னன்ற மாதிரி கோபமாக வேண்டாம், அது மட்டும் கவனம். மற்றபடி சனி வக்ரகாலம் உங்களுக்கு தொழில், வியாபார, உத்தியோகத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி அன்பு போன்றவைகள் நல்ல விதமாக ஒரு நல்ல சந்தோஷமான காலமாக அமையும். இவை உங்களுக்கு நல்ல விதமான யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீனராசியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் வக்ர நிலை பெறுவதற்குரிய பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் சனி வக்ர காலங்களில் சகலவிதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.